Welcome to 5 Minute Videos. இப்போ நாம ஒரு புது ஊருக்கு போறோம்னா அந்த ஊரோட ஞாபகார்த்தமா ஏதாவது பொருட்களை வாங்கிட்டு வருவோம். இதை சுவேனேஸ்ன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு போகக்கூடிய சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன கல்லையோ இல்லை ஏதாவது சின்ன பொருளையோ யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போயிடுவாங்க. இதை பண்றது சுத்தமா இல்லீகல் தான். பட் ஸ்டில் அங்க போனதுக்கான நினைவா இருக்கட்டுமேனு சிலர் இப்படி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒரு இடத்துல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயம் ஒருத்தருக்கு எப்படி பேட் லக் ஏற்பட காரணமாச்சு, அதுக்கப்புறம் அவர் எடுத்த முடிவு என்னன்றதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். பாம்பே italy யில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான நகரம். இதோட வரலாறு 2000 வருஷத்துக்கும் மேல போகுது. இந்த நகரம் அப்படி எதுக்கு ஃபேமஸ்னு பார்க்கும்போது, இந்த நகரம் மவுண்ட் வெசுவியஸ்ன்ற ஒரு எரிமலையோட அடிவாரத்துல உருவாக்கப்பட்ட ஒரு நகரம். மக்கள் ரொம்ப காலமாவே அங்க வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனா எதிர்பாராத விதமா கிபி 79ல ஏறத்தாழ 2000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வெசுவியஸ் எரிமலை வெடிச்சு சிதறி இருக்கு. இந்த விபத்துல பாம்பே நகரம் மொத்தமா அழிஞ்சு போச்சு. இந்த எரிமலை வெடிப்புல அந்த நகரத்துல வாழ்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. இறந்து போனாங்கன்னு வெறுமனே சொல்றதை விட இந்த எரிமலை வெடிப்புனால ஏற்பட்ட மாற்றங்களால அவங்களோட உடல்கள் ஒரு கல்லா மாறுச்சுன்னு சொல்லலாம். இந்த வெசுவியஸ் எரிமலை வெடிச்ச சமயத்துல பாம்பேல வாழ்ந்த கிட்டத்தட்ட 2000 பேர் இறந்து போனாங்க. இது மட்டும் இல்லாம அதை சுற்றி இருக்க பகுதிகளிலையும் இந்த எரிமலை வெடிப்பு ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்துச்சு. மொத்தமா அந்த டைம்ல ஏற்பட்ட எரிமலை வெடிப்பின் போது 16,000 பேர்கிட்ட இறந்து போனதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பல நூறு ஆண்டுகள் அந்த பகுதி எதுக்குமே பயன்படாத ஒரு பகுதியாக தான் இருந்தது. அங்கிருந்து வெளியேறின மக்கள் கூட திரும்பி அந்த இடத்துக்கு போய் வாழ தயாரா இல்லை. அப்படி இருந்த சமயத்துல தான் 18ஆம் நூற்றாண்டோட எண்ட்ல எரிமலை வெடிப்பின் போது பூமிக்கடியில புதஞ்சு போன இந்த பாம்பே நகரத்தை மறுபடியும் எக்ஸ்கவேட் பண்ணி வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் ஆரம்பமாச்சு. அதை தொடர்ந்து பல வருடங்கள் இந்த எக்ஸ்கவேஷன் ப்ராஜெக்ட் போயிருக்கு. அதுல பாம்பே நகரத்தோட பெரும்பாலான விஷயங்கள் மீட்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி அவை எப்படி புதஞ்சு போச்சோ கிட்டத்தட்ட அதே நிலையில அது மீட்டெடுக்கப்பட்டுச்சு. இத்தாலிய வரலாறுலன்னு மட்டும் இல்லாம உலக வரலாறுலேயே இந்த பாம்பே நகரம் ஒரு சிக்னிபிகண்டான பிளேஸ் கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். எக்ஸ்கவேஷன்லாம் பெரிய அளவுக்கு முடிவடைஞ்சதுக்கு அப்புறமா அதை மக்களோட பார்வைக்கு திறந்து விடுறாங்க. அண்ட் இதை பராமரிப்பதற்கும் ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா பாம்பே மாதிரியான இடங்கள்ல ஒரு பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆச்சு. இது பாம்பேலன்னு மட்டும் இல்ல, எகிப்து பிரமிட்ஸ்ல ஆரம்பிச்சு புராதனமான நினைவு சின்னங்கள், அதுவும் மிகப்பெரிய அளவுல உருவாக்கப்பட்ட நினைவு சின்னங்கள் எல்லாத்துலயுமே ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே வந்தது. அதுதான் அங்க போற மக்கள் செய்யக்கூடிய சில செயல்கள். அப்படிப்பட்ட இடங்களுக்கு போறவங்கள பலர் அந்த இடத்தை மட்டும் சுத்தி பார்த்துட்டு அந்த இடத்தோட அழகை ரசிச்சுட்டு திரும்பி வந்துருவாங்க. சிலர் அவங்க வந்துட்டு போனதை உலகத்துக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக கல்வெட்டையெல்லாம் பொறிச்சிட்டு வருவாங்க. இவங்கெல்லாம் பெரிய கோல்டி ரோஜர் நினப்பு. ஸ்கை ஐலாண்டுக்கு வந்துட்டு போனதை பதிவு செய்யறாங்களாமா.
ஒன் பீஸ் பார்த்தவங்களுக்கு இது புரியும். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்துக்கு போனதுக்கான ஞாபகார்த்தமா அங்கிருந்து சின்ன சின்ன கற்களையோ இல்ல வேறு ஏதாவது சின்ன பொருட்களையோ எடுத்துட்டு வந்துருவாங்க. அங்க போகக்கூடிய மக்கள் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்தை மேனேஜ் பண்றவங்க காலங்காலமா சொல்லிட்டு தான் வர்றாங்க. பட் ஸ்டில் சிலர் அதையெல்லாம் கேட்கற மாதிரி தெரியல. இதெல்லாம் அங்க காலங்காலமா நடந்துட்டே வர்ற விஷயம்தான். இப்படி இருக்க நிலையில ஒரு 20-25 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது இந்த ஆண்டோட ஜனவரி மாசம் ஆரம்பிச்சிருந்த சமயத்துல இந்த பாம்பே நகரத்தை நிர்வகிக்கக்கூடிய அந்த அமைப்புக்கு ஒரு அனானிமஸ் பர்சன் கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டர் கூடவே சின்ன சின்ன கற்களும் உடைஞ்சு போன சில டைல் துண்டுகளும் இருந்திருக்கு. அந்த லெட்டரை ஒரு பெண்மணி எழுதியிருந்தாங்க. அந்த லெட்டர்ல என்ன எழுதப்பட்டிருந்துச்சுன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்க இந்த பாம்பே நகரத்தை சுத்தி பார்க்க வந்ததாகவும், அப்போ அவங்க வந்துட்டு போனதுக்கான நினைவா யாருக்கும் தெரியாம அந்த நகரத்துல இருந்து சில கற்களையும் சில டைல்ஸ் துண்டுகளையும் எடுத்துட்டு போனாங்களாம். அது தன்கிட்டயே சில வருடங்களா இருந்ததாகவும், அது தன்கிட்ட இருந்த டைம்ல தனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டதாகவும், அண்ட் கடைசியா தனக்கு பிரஸ்ட் கேன்சரை ஏற்பட்டுட்டதாகவும், தனக்கு ஏற்பட்ட இந்த நிலைக்கு பாம்பேல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த கற்கள் தான் காரணம்னு, அதை நான் எடுத்துட்டு வந்திருக்க கூடாது, அந்த சாபம் தான் எனக்கு இந்த நோயை கொடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்டும் அந்த அனானிமஸ் பர்சன் லெட்டர் எழுதி அவங்க எடுத்துட்டு போன கற்களை எல்லாம் திருப்பி அனுப்பியிருக்காங்க. அண்ட் இதை ஜனவரி 9ஆம் தேதி கேப்ரியல்ன்ற ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் தன்னோட எக்ஸ் பக்கத்துல ஒரு போட்டோவை வெளியிட்டு இந்த மாதிரி அந்த கற்களும் அந்த லெட்டரும் பாம்பேக்கு வந்து சேர்ந்துட்டதா ஒரு போஸ்டை போட்டிருக்காரு. ஆக்சுவலா பாம்பேயை மையப்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இப்பதான் முதல் முறையா நடந்திருக்கான்னு தேடும்போது இன்ட்ரெஸ்டிங்லி இதுக்கு முன்னாடியே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு 2020 பதிவு செய்யப்பட்டுச்சு. அப்போ கனடாவில இருந்து நிக்கோல்ன்ற ஒரு பெண்மணி கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு. அதுல சில டைல் துண்டுகளும் ஒரு ஜாரோட உடைந்த சில பாகங்களும் இருந்திருக்கு. அது கூட சேர்த்து அனுப்பப்பட்டிருந்த லெட்டர்ல என்ன எழுதப்பட்டிருந்துச்சுன்னா, அவங்களோட 20ஸ்ல பாம்பேக்கு வந்த சமயத்துல யாருக்கும் தெரியாம இந்த சின்ன பீஸையெல்லாம் அவங்க திருடிட்டு போயிட்டதாவும், ஆனா அதுக்கப்புறம் அவங்க நிறையவே பிரச்சனைகளை சந்திச்சாங்களாம். அது பொருளாதார ரீதியிலும் சரி பர்சனலாவும் சரி நிறையவே பிரச்சனைகள் சந்திக்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் அவங்களோட ஹெல்த்தும் ரொம்பவே பாதிக்கப்பட்டுதான். ஒரு கட்டத்துக்கு மேல பாம்பேல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த சின்ன சின்ன டைல் துண்டுகள் தான் தனக்கு ஏற்படக்கூடிய பேட் லக்குக்கு காரணம்னு சொல்லிட்டு அதை அந்த லெட்டர்ல திருப்பி அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட செயலுக்கு அப்பாலஜி கேட்டும் அந்த லெட்டர் எழுதப்பட்டிருந்துச்சு. ஸோ இதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, பாம்பே கர்ஸ்ன்னு ஒரு புது விஷயம் ஆரம்பிச்சிருப்பதா நிறைய பேர் குறிப்பிடுறாங்க. பாம்பேல இப்படிப்பட்ட சாபம் இருக்கலான்னு எதை வச்சு குறிப்பிடுறாங்கன்னா, மவுண்ட் வெசுவியஸ் வெடிச்ச சமயத்துல பாம்பேல இருந்த 2000 பேர் இறந்து போனாங்க. சாகும்போது அவங்க அனுபவிச்ச வலியும் வேதனைக்கான சுவடுகளை இன்னும் அந்த இடத்துல பார்க்க முடிவதாகவும், அதுதான் அந்த இடத்தை சாபம் நிறைந்த ஒரு இடமா மாத்தி இருப்பதாகவும் கதைகளை சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கூட உண்மை கிடையாது. சொல்லப்போனா இவங்க ரெண்டு பேரும் செஞ்சது இல்லீகலான விஷயம்தான். ஏன்னா ஒரு பாதுகாக்கப்பட்ட இடத்துல இருந்து எந்த ஒரு பொருளை எடுத்துட்டு போவதும் இல்லீகலான விஷயம்தான். அதை தான் இவங்க செஞ்சிருக்காங்களே தவிர மற்றபடி அந்த பாம்பேல சாபம்னெல்லாம் ஒன்று இல்லவே இல்லைன்னு குறிப்பிடுறாங்க.
இப்படிப்பட்ட விளக்கங்கள் கொடுக்கப்பட்டாலும் புதுசா இந்த பாம்பே கர்ஸ்ன்ற ஒரு விஷயம் ஆரம்பமாயிருக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய ஆண்டுகள்ல கண்டிப்பா இந்த பாம்பே curse சம்பந்தமா மேலும் சில கடிதங்களையும் மேலும் பல போஸ்டையும் நாம கண்டிப்பா பார்க்கலான்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இதுதான் புதுசா ஆரம்பிச்சிருக்க பாம்பே கர்ஸ்ன்ற விஷயத்துக்கு தொடர்புடைய தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.